ஹாய், ஹலோ எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இது வந்து பொங்கல் சீர் கொடுக்க போனோம் இல்லையா, அதனுடைய கண்டினியூ வீடியோ தான் பாருங்கள். நாங்கள் ரிட்டன் வரும்பொழுது வந்து குடுமியான் மலைன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் அந்த மலை இருக்குங்க. ஆக்சுவலாக புதுக்கோட்டையில் உள்ளவங்க, அந்த சரௌண்டிங் உள்ளவங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். சரி, அதை போய் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாரையும் பிரைன் வாஷ் பண்ணி எங்கள் அத்தை வந்து இறக்கி கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்க. நான் என்ன எண்ணத்தில் போனேன்னா, சரி படிகள் இருக்கும், அந்த படியில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா தாங்க தெரியும், குடுமியான் மலை போனவங்களுக்கு தெரியும், அங்கே படியே இல்லைங்க. செங்குத்தாக இருக்குது மலை. அந்த மலையில் தாங்க ஏறி போகணும். அது வந்துட்டு முகியை தூக்கிட்டு நடக்கணும் இல்லையா, அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் நடக்க சிரமமாக இருந்துச்சுங்க. எனக்கு கொஞ்சம் ஏஜ்டாக உள்ளவங்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் முகியை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்கிட்டு நடக்க முடியல. இருந்தாலும் ஐயா கைலாசநாதரை மனசில் நினச்சிக்கிட்டு ஏறிட்டேங்க. நல்லபடியாக ஏறி மேலே வந்துட்டோம். மேலே ஏறிட்டு வந்து பார்த்தா இந்த மலையெல்லாம் எப்படி தான் இப்படி தனியாக நிற்கிதுன்னு எனக்கு ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் தெரிஞ்சிச்சுங்க. நம்மளுக்கு வந்து இயற்கை நிறையாவே கொடுத்துருக்கு, ஆனால் நம்ம அதை கையாள தெரியாமல் இருக்கிறோங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. அது மலையில் ஏறி நம்ம கீழே பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு போனவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இது என்ன கல் அப்படின்னா, நம்ம மனசில் என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை நினச்சிட்டு கல் அடுக்கி வச்சோம்னா அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது அந்த ஊர் மக்களோட ஒரு இதுங்க. அது ரொம்பவே மனசார வேண்டிக்க சொன்னாங்க. நம்ம எத்தனை கல் வேணாலும் வைக்கலாம், அது ஒற்றைப்படையில் வைக்கணும். அஞ்சு, ஏழு, ஒன்பது அப்படின்னு வைக்கணும். ஸோ நானும் வந்து வேண்டுதல் வச்சு கல் அடுக்கி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிட்டேன். நீங்களும் வேண்டிக்கங்க எனக்காக, உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து நம்ம மலை ஏறுறது தான் சிரமம். இறங்குறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கடகடன்னு ஈஸியாக வந்துடலாம். அதுவுமே கொஞ்சம் பார்த்து தாங்க வரணும் அந்த குடுமியான் மலையில். ஏன்னா மழை பெய்யும் போது அந்த தண்ணி ஓடி வரும் இல்லையா, அந்த பாறை மட்டும் தனியாக வழுக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக தான் வரணும். அது இல்லாமல் எப்போவுமே மலையில் ஏறும் பொழுது செருப்பு போட்டுட்டு போகாதீங்க, அது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். நாங்கள் செருப்பெல்லாம் கழட்டிட்டு தான் போனோம். ஸோ போயிட்டு நல்லபடியாக மேலே உள்ள சாமியும் கும்பிட்டுட்டு கீழேயும் அகிலாண்டேஸ்வரி அம்மா இருந்தாங்க, கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. ரிட்டன் வரும் பொழுது பாட்டெல்லாம் போட்டு ஒரே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் நாங்களும் இப்போ கைக்குறிச்சியில் இறங்கிட்டோங்க. இறங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு எப்பவும் போல் நம்மளுடைய அன்றாட வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கோயில் எடுத்த ஒரு சில பிக் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். மற்றதெல்லாம் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.